Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பருப்பு ரசம் தாங்க பார்க்க போறோம். இந்த பருப்பு ரசம் பார்த்தீங்களான்னா நம்ம கொதிக்க வச்சு வச்சிருந்தோம்னா ஒரு 2 டேஸ் கூட வச்சிருந்து சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ரசம்லாம் நம்ம செய்து நம்ம பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து ஒரு 4 விசில் விட்டு நல்லா வந்து மைய வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இது தனியாவே திப்பிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்களான்னா நான் வந்து ஒரு 3 தக்காளி பழம், மீடியம் சைஸ் 3 தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து இதோடவே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு தான் நம்ம எடுக்க போறோம். அதனால இது கூடவே நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பாத்தீங்களான்னா நான் கொஞ்சமா வந்து கொத்தமல்லியே சேர்த்துக்க போறேங்க. இது போல சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது போல கையால கட் பண்ணி விட்டுக்குங்க. கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கீத்து கருவேப்பிலை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். காம்போடு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது தான் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்ம புளியை கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, புளி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ திப்பிகள் இல்லாம நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து குவான்டிட்டியை வந்து மாத்திக்கிங்க. பாருங்க, இந்த திப்பிகள் வந்து நமக்கு தேவையில்லை. இப்ப நம்ம தாளிக்கிறதுக்காக நான் வந்து பூண்டை வந்து ஒரு 7-8 பூண்டை வந்து இது போல இடிச்சிட்டு ஒன்றும் பாதியமா இருக்கணுங்க. இது போல தோலோடு தான் இருக்கணும். தோலோடு இருக்கும்போது தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு வரமிளகாய் வந்து 4-5 வரமிளகாய் வந்து ஒன்றும் பாதியமா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. மிளகு சீரகம் சேர்ந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு, பெரிய டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சமா இந்த அளவுக்கு வெள்ளை பூண்டை வந்து இதோடவே நம்ம சேர்த்துக்கலாம்.
இது கூடவே மிளகு சீரகம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து கொஞ்சமா இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த ரசத்துக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். எப்பவுமே ரசத்துக்குன்னு பாத்தீங்கன்னா வரமிளகாய் தான் சேர்ப்பாங்க. வரமிளகாவோட இது மாதிரி நீங்க மிளகாய் தூள்லாம் சேர்த்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாங்க. கையாலே வந்து கரைச்சி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து நம்ம கையால நல்லா பிசைஞ்சு எடுக்கும் போது ரொம்ப டேஸ்டியான ரசம் வந்து கிடைக்கும். இது கரைச்சிட்டு பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது போல கரைச்சி எடுக்கும் போதுதான் பருப்பு ரசம் ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இந்த ஸ்ட்ரக்சருக்கு இருக்கணும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம ரசம் வந்து எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து ரசம் சேர்த்துக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து செய்யலாங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வந்து வைக்க கூடாது. அது போல வைக்கும் போது நம்ம சேர்க்கிற பொருள் வந்து சட்டுன்னு கருகி போயிடும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக வந்து கடுகு சேர்க்கக்கூடாது. நம்ம எடுத்திருக்க பொருட்களை வச்சு அந்த அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கணும். ஒரு 6-7 வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா அந்த கசப்பு தன்மை வந்துடும். இப்ப நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் வந்து ஃபிளேவருக்காக தான் வந்து நம்ம வெந்தயம் வந்து சேர்த்திருக்கோம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வரமிளகாவை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துட்டு அது கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. அப்பதான் அதனுடைய ஃபிளேவர் வந்து நமக்கு சாப்பிடும் போது நல்ல ஒரு ஃபிளேவர் நமக்கு கிடைக்கும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதையுமே வந்து ரொம்ப நேரம் வந்து வதக்கிடக்கூடாதுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி விட்டாவே போதுங்க. இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசலை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்காக அதிகமான தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. அந்த ரசத்தோட தன்மையே போயிடும், சாப்பிடவும்த்துக்கு டேஸ்டியா இருக்காது. இப்போ இந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும், நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது போல கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து மூடி விட்டுணுங்க. அப்பதான் அந்த வாசத்தோட ரசம் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு நம்ம மூடி விட்டுடலாங்க. அப்பதான் அந்த ஃபிளேவர் வந்து அதுல நல்லா இறங்கும், டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அந்த ஃபிளேவர் எல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான பருப்பு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசம் வந்து நீங்க சுட சுட நீங்க சாப்பிட்டீங்களன்னா, சப்போஸ் வந்து உங்களுக்கு சளியோ இரும்பலோ இருந்ததுன்னா அது சட்டுன்னு வந்து நமக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பருப்பு ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.